குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kanchipuram வையாவூர் சாலையில் கனகராஜு என்பவருக்கு சொந்தமான மளிகை மற்றும் வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை கடை உள்ளது. நேற்று இரவு வழக்கம் போல் வியாபாரம் முடிந்து கடையை பூட்டிவிட்டு கனகராஜ் வீட்டிற்கு சென்றார். இன்று காலை கடையை திறந்து பார்த்தபோது கல்லாவில் இருந்த ஐம்பதாயிரம் ரூபாயை காணாததால் அதிர்ச்சியடைந்தார். கடையின் பூட்டு உடைக்கப்படவில்லை. வேறு எந்த இடத்திலும் கடை சேதமாகவில்லை. ஆனாலும் கல்லாவில் வைத்திருந்த பணம் மட்டும் திருடு போயிருந்தது. கடையின் சிசிடிவியில் பதிவான காட்சிகளை பார்த்தார். கடையின் அருகில் உள்ள சிறிய குழி வழியாக கடைக்குள் நுழைந்த திருடன் cctv கேமராவையும் உடைக்க முயன்றார். முகத்தில் துணியை மூடியபடி கடை முழுதும் வலம் வந்த திருடன் கல்லாவில் இருந்த பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்த வழியாகவே தப்பிச் சென்றான். இந்த காட்சிகளை பார்த்து அதிர்ந்து போன கனகராஜ் போலீசில் புகார் அளித்தார். கடையின் பூட்டையே உடைக்காமல் சிறிய குழி வழியாக கடைக்குள் நுழைந்து பணத்தை திருடிச் சென்ற திருடனின் செயல் போலீசாரையே கிறுகிறுக்க வைத்துள்ளது. cctv காட்சிகளின் அடிப்படையில் Kanchipuram போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.